மகாசபையினுடைய ஆசான் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, அகத்திய வாலை சித்த சபையின் ஆசான் வாலை சித்தர் ஐயா திருப்பாதம் தொட்டு வணங்கி, பிரபஞ்ச மகா சபையினுடைய இறைவர் சிவபெருமான் திருப்பாதம் தொட்டு வணங்கி, கன்னிமூல கணபதியின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, திருமுருகப் பெருமானின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, விஸ்வாமித்திர மகாமுனிவர் ஐயாவின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, ஸ்ரீ ருத்ர மகரிஷி அவர்களின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, ஐயா, ஒரு யுகம் என்றால் எத்தனை வருடங்கள் என்று உங்கள் தாங்க அகத்தியர் பெருமான் ஐயாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று இந்த வினாவை நான் எழுப்பியிருக்கின்றேன். என்னுடைய விடைக்கு அன்பு கூர்ந்து ஐயா அவர்கள் பதிலளிக்க அன்புடன் ஐயாவை பாதம் தொட்டு வேண்டுகிறேன்.
11,000 யுகங்களாக சூட்சம தவநிலை மேற்கொண்டு அத்துணை யுகங்களிலும் அவரவர்கள் ஆற்றிய புண்ணிய நிலைதனையெல்லாம் ஒட்டுமொத்தமாக தன் ஆற்றலாக வடிவமைத்து, தன் ஆற்றலாய் வடிவமைத்து அத்துணை யுகங்களாக தவமிருந்த சிவமகா வாலை சித்தன் என்னும் சூட்சம சித்தன், யுகம் அறியா சித்தன், யுகம் பல்வேறு யுகங்கள் அறிந்த சித்தன், இனிவரும் கலியுகம் அறியும் சித்தன், நடந்து கொண்டிருக்கும் கலியுகம் அறியும் சித்தனாக விளங்கும் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்த பிரபஞ்ச மகா சபைத்தலத்தில் அவன் திரேகத்திலிருந்து ஆற்றலாக வார்த்தெடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்து உரையாற்றும் சிவ சற்சங்கம நிகழ்வுக்குள் நிகழ்வுதனில் அமர்ந்து ஓர் யுகத்தின் ஆண்டு கணக்கு என்னவென்று வினாதொடுத்த கோணியம்மன் அமர்ந்து அருளாற்றலாய் அரசாளும் அத்தகைய கொங்கு மண்டல தேயத்திலிருந்து 2 3 4 நிகழ்வாய் வந்தமர்ந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புத திருவடிவம், திருவடிவம் தன்னை தாங்கியிருக்கும் ஆசான் வடிவம் அகத்திய வடிவமே. அகத்திய வடிவத்தினை தாங்கி நின்று அகத்தியனாய் உரையாற்றும் சீடன் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சுமந்திருக்கும் அகத்தியனே என்று தன் உளத்திற்குள் தன் குருவினை தேடி அலைந்த பொழுதும் அக்குரு அமர்ந்த தலம் இத்தலமே என்று ஆணித்தரமான நிலையில் வந்து நிதர்சன நித்திய சத்திய நிலையாய் அமர்ந்திருக்கும் சீடனே அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஏறக்குறைய யுகம் என்பது, ஒரு யுகம் என்பது இத்துணை ஆண்டுகள் எங்கு கணக்கிடப்படுகின்ற நிலை அல்ல. ஒரு யுகத்தின் ஆண்டு கணக்குகள் அதிகமாக சென்று கொண்டிருக்கும். அவ்யுகத்தில் நடக்கக்கூடிய இறை ஆன்மீக நிகழ்வுகளுக்கு தகுந்தாற்போல் யுகம் நீண்டு கொண்டிருக்கும். அவ்வாறு ஒவ்வொரு யுகமும் அத்தகைய யுகத்தில் நடைபெறுகின்ற ஆன்மீக இறை நிகழ்வுகள், அசுர நிகழ்வுகளுக்கு ஏற்றவாறு யுகம் தன்னுடைய கணக்கீடினை தொடர்ந்து கொண்டிருக்கும். அவ்வாறு ஒவ்வொரு யுகமும் ஒவ்வொரு யுகமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு யுகத்தின் ஏறக்குறைய ஆண்டுகள் என்பது 1.5 லட்சம் ஆண்டுகள் கடந்த நிலை என்று அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். அரை லட்ச கணக்கிலிருந்து 1.5 லட்ச கணக்காக யுகம் என்பது நடந்து கொண்டிருக்கும். இது சூட்சம நிலை கொண்ட யுக நிலையாகும். நடந்து கொண்டிருக்கும் கலியுகம் என்பது தொடர்ந்து விட்ட பொழுதும் இதற்கு முன்னிருந்த யுகமும் தொடர்ச்சியாக அதன் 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 சாயலில் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதே இறை நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றன. கலியுகம் மட்டும் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் இவ்யுகம் என்றோ அழிந்திருக்கும், இப்பூவுலகம் என்றோ அழிந்திருக்கும். ஆனால் இறை நிலை கொண்ட யுகங்கள் ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு வருகின்ற காரணத்தால் ஒவ்வொரு யுகத்திலும் இருக்கக்கூடிய புண்ணிய நிலைகள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக பயணப்பட்டு வருகின்ற பொழுது இதுபோன்று இப்பிரபஞ்ச மகா சபையிலே கூறியவாறு 11,000 யுகங்களாக தவம் இருக்கும் சிவமகா வாலைச்சித்தனை எவ்வாறு ஒவ்வொரு யுகங்கள் கடந்தும் இவ்யுகத்தில் வந்து யாம் உணர்கின்றோமோ அதுபோல ஒவ்வொரு யுகமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முன்னோர்கள் மூத்தோர்கள் பித்திருக்கள் எல்லாம் நமக்கு எவ்வாறு ஆசீர்வாதங்கள் வழங்குகின்றனரோ அதுபோல ஒவ்வொரு யுகத்திலும் வாழ்ந்த முன்னோர்கள் எல்லாம் யுகங்கள் கடந்து ஆசிகள் வழங்கி வருகின்றபடியால் ஒரு யுகம் முடிவதில்லை, ஒரு யுகம் தொடர்வதில்லை. ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் மகாவிஷ்ணுவையும் உணர்கின்றோம், மகா அசுரனையும் உணர்கின்றோம் யாம். அவ்வாறு இரு நிலைகளும் கலந்திருக்கின்ற இத்தகைய யுகத்தை யாம் கலியுகம் என்று உருவாக்கி, கலியுகம் என்று அதனை உருவகப்படுத்தி இவ்யுகத்தின் மாற்றம் தன்னை நிகழ்த்துகின்ற அற்புதமான நிகழ்வு இது போன்ற பிரபஞ்ச மகா சபை போன்ற அற்புத ஆன்மீக தலங்களில் இருந்து உருவாகின்றன. அவ்வாறு உருவாகின்ற அந்நிலையின் முதல் நிலை அடிநிலை எங்கிருந்து உருவாக்கப்பட்டது என்கின்ற வினாவிற்கும் அகத்தியன் யாம் விடை பகிர்ந்திருக்கின்றோம். இத்தலமே பிரபஞ்ச மகாசபை தலமே அற்புதமான கலியுக மாற்றத்திற்குரிய ஆணி வேர்தனை இட்ட முதல் தவ நாள் என்று சிவமகா வாலைச்சித்தன் மேற்கொண்டானோ அன்றிலிருந்து கலியுக மாற்றம் துவங்குகின்றது. ஒவ்வொரு யுகத்திலும் இருக்கக்கூடிய அசுர நிலை அழிவுபட்டு அழிவுபட்டு கலியுகத்தில் நடக்கின்ற அசுர நிலைகளை வேறறுக்கின்ற அற்புதமான அந்நிலைக்கே சிவமகா வாலைச்சித்தன் மேலெழும்பிய தலமாக இச்சபை தலம் நிலவுகின்றது என்று யாம் அகத்தியன் தெரிவித்து ஆற்றலாய் யாம் கணக்கிட்ட அத்துணை நிலைகளில் இருந்தும் தொடரும் ஒவ்வொரு யுகமும் என்றும் அகத்தியன் அறிவித்து ஆற்றலாய் வினா தொடுத்த சீடனே, இது சூட்சம விடை, சூட்சம வினாவிற்கு சூட்சம விடை. ஒவ்வொரு நிலைக்குள்ளும் ஒவ்வொரு விடைகளை ஆராய்ந்து உள்செல்கின்ற பொழுது, ஆன்ம ஈக நிலைக்குள் அடிநிலைக்குள் சென்று ஆராய்கின்ற பொழுது ஒவ்வொருவனுக்கும் அவனவனுக்குள் இருந்து வினாவிற்குள் விடை உள்ளிருந்து எழும் என்று அகத்தியன் யாம் தெரிவித்து அறிவித்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனை.